இட்டமொழியை தாண்டி நடுவுறிச்சி தேரி வரை வந்து சிறப்பூர் அருகே நிறைவு பெறும். தாமிரபரணி கருமணியாறு வெள்ள நீர் வாய்க்கால் எம்எல் தேரி வெள்ள நீர் வாய்க்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இங்கே வந்து இந்த இடத்துல தான் வந்து பெரிய அளவில் வாய்க்கால் போய் இன்னும் ஒரு 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இது முடியுது. வாய்க்கால் நல்லா பிரமாதமாக இருக்குது. ஆனால் தண்ணி வர்றதை காணோம். இந்த வருஷம் தண்ணி வரும்னு சொல்லி எல்லாரும் ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அதனுடைய உங்களுக்கு முகப்பு தோட்டம் பாருங்கள்.
அங்கங்கே நிறைய உடஞ்சிருக்குல்ல, சொல்லல நீங்கள்? நிறைய தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு உடஞ்சிருக்குல்ல இந்த இடத்துலலாம்.
ஒரு 2 வருஷமாக தண்ணி வராதனால கொஞ்சம் வாய்க்கால்கள் கொஞ்சம் மேலேருந்து கீழே வந்து மழை நீரால் வந்து கொஞ்சம் விரிசல் விட்டுருக்குது.
சீர் செய்ய வேண்டியிருக்கு.
அதெல்லாம் தண்ணி வர சமயங்களில் பராமரிப்பு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். இந்த இடத்துல ஃபாரஸ்ட்டு சேர்ந்த இடம்னு சொல்கிறாங்க. இந்த வாய்க்கால் அமைஞ்சிருக்கிற இடம்
ஃபாரஸ்ட் எதுன்னு தெரியல, நமக்கு தெரியல. அவ்வளோதான். ஓகேம்மா. வருங்காலத்தில் தண்ணி வந்து சுற்றுப்புற மக்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கணும். அதனால் தாமிரபரணி தண்ணியை திறந்து விட்டால் எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற எல்லா ஊர் மக்களும் சிறப்பாக பயன்பெறுவாங்க.
பயன்பெறுவார்கள்.
அதனால் கொஞ்சம் மனசு வையுங்கள். நன்றி.